அபிராமி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சுத்தமாக வந்து வியூஸே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம அபிராமி அம்மா வந்து அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துல கார்த்திக் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருது. என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்காங்க. பாட்டிக்கிட்ட முதல்ல சொல்லுவான்னு சொல்லிட்டு, அம்மா இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியல. என்னப்பா ஏன் பொண்ணுக்கா இந்த நிலமை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் அவங்க தாம்மா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. சரிப்பா ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அபிராமி அம்மாவை பார்க்கலான்னு வேக வேகமாக நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து வராங்க. இந்த தகவலை நம்ம ராஜராஜனுக்கும் சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே ஒன்றுமே புரியல அவருக்கும். என்ன சொல்கிற, ஏன் தங்கச்சிக்கா இப்படி? யாரும் சொல்லிக்காம கொல்லிக்காம அங்கேருந்து வராங்க. ரேவதிக்கு ஒரே சந்தேகமாக போச்சு. என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே. பாட்டி ஒரு விஷயத்த சொன்னாங்க, அப்பா அதிர்ச்சி ஆனாங்க. அப்படியே வந்து பாட்டி கூப்பிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்கன்னா இதில் வேற ஏதோ ஒரு காரணம் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பனை பார்த்து கார்த்தி அவங்க தம்பிக்கிட்டேயும் அண்ணங்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. அருணும் ஆனந்தும் வேக வேகமாக அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அருணாச்சலமும் அச்சச்சோ என்னப்பா இப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அபிராமி ஹஸ்பண்ட் அருணாச்சலமும் அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கலையே. அம்மா நான் ஒரு வாட்டியாவது கல்யாணம் பண்ணுறதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, கடைசி வரைக்கும் பார்க்க முடியாமே போயிடுச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான விஷயத்தில் நமக்கு என்ன பண்ணணும்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம ரேவதி வந்து வந்துடுறாங்க. என்னது எல்லாரும் மறைஞ்சு நின்று என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னப்போ தான் அங்கே இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. பாட்டியிலேருந்து சுற்றி இருக்கிறது எல்லாமே நம்ம அப்பாவோட சொந்தம். அப்போனா இவர் யார் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா பிரம்மாண்டமான கோடீஸ்வரங்களா? அப்போனா அபிராமியோட பையன்தானே கார்த்தி. ஏதோ ஒரு விஷயம் வந்து இடிக்குது. பாட்டி நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்க. இப்போ நேரடியாக பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தூரத்துலேருந்து கார்த்தியும் அவங்க பசங்களும் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ரேவதி பார்த்துட்டு வருத்தப்படுறாங்க. அத்தை உங்கள் பக்கத்தில் கூட என்னால் நிற்க முடியாமல் போயிடுச்சே, என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி வீட்டுக்கு மாசாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போனா பரம்பரை ஃபோட்டோவில் ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பு நடக்குது, அது என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம களத்தில் வந்து இறங்குறோங்கிற மாதிரி ரேவதி வந்து பாட்டி வீட்டுக்கு வந்து சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போகிறாங்க.
போனதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. ஃபோட்டோ எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு. என்ன பண்ணலாம், பாட்டி ரூமுக்குள்ளே எப்படி இருந்தாலும் பேரனோட ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து தேடுறாங்க. தேடி பார்த்தா ஃபோட்டோ எல்லாம் பீரோ மேலே இருக்குது. அங்கே தான் தாத்தா பாட்டி சொந்த பந்தத்தோடு இருக்கிற ஃபோட்டோ எல்லாம் மேலே வச்சுருக்காங்க. கஷ்டப்பட்டு மேலேருந்து எடுக்கிறாங்க. ஃபுல்லாக தூசி அடைஞ்சிருக்கு மேலே வச்சதுனால. அதை புடவைய வச்சு தொடச்சிட்டு பார்த்தா கார்த்தி தான் எல்லா ஃபோட்டோலையும் வந்து இருக்கிறத அப்படியே தெரிஞ்சிருது. அப்போனா பரமேஸ்வரியோட பேரன்தான் நம்ம ராஜா. இத்தனை நாளாக இந்த உண்மையை வந்து மறைச்சிட்டு இருக்காங்களா? அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகிறது? இருப்பினும் நம்ம ஒரு வாட்டி பாட்டிக்கிட்ட வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அம்மா, நான் ஒரு விஷயம் கேட்டால் சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் இப்போ எங்கே போயிட்டு வந்தீங்க எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நானும் அந்த இடத்துல வந்து நின்னேன். நீயும் நின்னியா? ஆமாம், அபிராமி அம்மாவை நல்லபடியாக நீங்கள் எல்லோரையும் வழி அனுப்பிச்சி வச்சிங்களே, அதையெல்லாம் தூரத்துலேருந்து மன கஷ்டத்தோடு பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் புரியல, அதை நீங்கள் தான் வந்து விளக்கி சொல்லணும். அப்பா இருந்தாங்க, எல்லோரும் இருந்தாங்க, அங்கே இருந்தது எல்லாமே வந்து நம்ம ஃபோட்டோவில் பார்த்த சொந்த பந்தம் தான். அப்போனா இவங்களுக்கும் அபிராமி அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம ராஜாவுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம்? என் மேலே சத்தியமாக வந்து சொல்லுங்க, ராஜா யார்? உங்கள் பேரன் தானே? ஆமாம்மா, ராஜா வேறு யாரும் இல்லை, என்னோட பேரன், உன்னோட முறை பையன்தான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியலை. இப்போ எல்லா உண்மையும் ரேவதிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இனிமேட்டு அவங்க எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்ண போகிறாங்க? கார்த்திகிட்ட இதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி அவங்க செம்மையாக வந்து கோவப்படுவாங்களா, இல்லை கார்த்தியை ஏற்றுக்க போகிறாங்களா அப்படின்னு செம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோடு வந்து வச்சுருக்காங்க. கார்த்தி எதுவும் பேசாமல் அமைதியாக வந்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சே, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே நடந்ததெல்லாம் கனவாக இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சந்திரகலா வந்து சரி ஆனது ஆகிப்போச்சு, இன்னொரு நாளைக்கு கார்த்திகிட்ட எந்த பிரச்சனைக்கும் போவேணாம், கொஞ்ச நாள் ஆற போடுவான், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நம்ம வேலையை ஆரம்பிச்சுக்கலாங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ கார்த்தியை ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இந்த வாட்டி நமக்கு சாதகமாக எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா, அடுத்ததும் நம்ம கார்த்தியை மாட்டி விடணும்னு நினச்சோம், ஆனால் அபிராமி அம்மாவே இங்கேருந்து போயிட்டாங்க, அதுதான் வந்து புரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பையனுக்காக அவங்க எப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.